ஓ, சிரிப்பு வருதா? சிரிப்பு? இல்ல இசை. ஏண்டி, அதான் முகரக்கட்டெல்லாம் வீங்கி போயிருக்குதே, அதுக்கு சித்த மருந்து தான் போட்டாதான் என்னவா? அப்புறம் எல்லாரும் அவட்ட தாங்கி பேச மாட்டாவல்ல, அதுக்கு தான். ஓ, அப்ப நான் அதுக்காக தான் மருந்து போடாம வச்சு சுத்திக்கிட்டு இருக்கேன்னு நீங்களே சொல்லுதியே. அதானே உண்மை, அப்படிதானே இசை? நீ ரொம்ப பல்ல காட்டாத, சரியா? அது சரி, நீ வேற குரூப் தானே டி? நீ உன் கிளாஸ்க்குள்ள போக வேண்டியது டி, நீ ஏன்டி எங்க கூட வர? வேற கிளாஸ்னாலும் ஒரே ஊர் தானே, அதான் உன் கூட வந்தேன். நீ ஒண்ணு என் கூட வர வேண்டாம். எட்டி சாபா. என்ன? இல்ல டி, ஏதாச்சும் திங்கணும் போல இருக்கு பாத்தியா? நாக்கு ஊறுதோ? இல்ல, அவளுக்கு என்னத்தையாவது திங்கணும் போல வருதா, நாக்கு நம நமன்னு வருதா. அவ கிளாஸ்லயே சொன்னா அப்படிதானே இசை? எருமை, இழந்த பழ முட்டாய் என் முன்னாடி சப்பு சப்புன்னு சப்பி நக்கு நக்கு நக்கி நக்கி தின்னுட்டு ஆசை காட்டிட்டு இப்ப பேசுவா. பேசுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஏன்டி அவ முன்னாடி இழந்த பழ மிட்டாய் தின்ன? அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம மீனா இல்ல, ஒரு இழந்த பழ மிட்டாய் அவ கிளாஸ்ல எந்த புள்ளையோ கொடுத்துச்சா, அதான் அவ கிட்ட கொண்டு கொடுத்துருக்கா. அவ பாதி நக்கிக்கிட்டு தான் என்கிட்ட கொண்டு கொடுத்தா. நான் அவ எச்சினாலும் தின்றுவேன். இவ எப்படி தெரியுமா, நம்ம எச்செல்லாம் திங்க மாட்டா. அப்ப அவகிட்ட பார்த்து பார்த்து நக்கி நக்கி தான் திங்க முடியும். சரி, நீ தான் வாங்கி தின்றுக்க வேண்டியதானே? ஏடி, இவ எச்சிய சீ. அப்ப நீ பண்ணது சரிதான் மட்டி. நான் சரியா தான் பண்ணுவேன். அடி எருமை, என்ன ஏன்டி எங்க ஊருக்கு விட மாட்டேக்கா? என்ன விட்டுட்டி. எட்டி சபா, என்னடி அப்படி சொல்லிட்ட? நீ உங்க சித்தி வீட்டுக்கு வரல? எனக்கு சித்தியே கிடையாது போ. நான் எங்க சித்தி கூட சண்டை. நான் இனிமேல் உங்க ஊருக்குலாம் வர மாட்டேன். சரி, எங்க சித்திக்கு வாக்கப்பட்டு வரக்கு இடமே இல்லைன்னு உங்க ஊர்ல இருந்து வாக்கப்பட்டிருக்கா பாரு. ஏடி, நான் உங்க ஊருக்கு வரலடி. ஏடி, அப்படி சொல்லக்கூடாது, நம்ம ஊருடி. ஓஹோ, உங்க ஊரு. சரி சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, ரெண்டு நாள் நம்ம ஊர்ல இருந்துட்டு அப்புறமா திங்கக்கிழமை காலேஜ் முடிச்சுட்டு அப்படியே உங்க ஊருக்கு போ. தெரியாம அதை மட்டும் கேட்க, என்ன குத்தகைக்கு எடுத்திருக்கியா இல்ல எங்க அம்மா தவிட்டுக்கு என்ன உன்கிட்ட வித்துட்டாவளா? ஆனா ஒண்ணு ஜபா, நாங்க இவ ஊர்ல பிறந்துட்டு வாக்கப்பட்டு சீரழிதோம். நீ வேற ஊர்ல பிறந்துட்டு இவ கிட்ட இருந்து வாக்கப்பட்டு சீரழித பத்தியா? என்னத்த சொல்ல, அம்மா அம்மா. ஏண்டி, உங்க ஊர்க்காரிகளுக்கெல்லாம் கொசரு கொஞ்சம் அதிகம் தானோ? என்ன பக்கம் சொல்லுவியா? இல்லடி, உங்க ஊர்க்காரிகளுக்குன்னே கொஞ்சம் கொசரு இருக்கா எப்படி? அப்பா, நல்ல நேரம் நான் இவ ஊர் இல்லப்பா. எடி ஆதிரா, நான் உங்க ஊர்ல இல்லப்பா. என் சொந்தக்காரி கூட உங்க ஊர்ல கிடையாது, கொன்னுருவேன். ஏடி ஆதிரா, உங்க சொந்தக்காரவி எங்க ஊர்ல இருக்காவ நீ சொன்னல்ல? இந்த தமிழ்காரைய மட்டும் எப்படின்னே தெரியல, எங்க சுத்தினாலும் யாராவது எந்த வழியா சொந்தக்காரையெல்லாம் இருந்தாவ.
இல்ல, உங்க ஊர்ல எனக்கு யாருமே தெரியாது. உங்க பாட்டி இருக்காவன்னு சொன்ன? ஏடி, நம்ம சொந்த வண்டி தாத்தா இருக்காவல்ல, அவங்களுக்கு சொந்தம். அது அந்த போலீஸ்கார வீட்டுக்கா? இங்க பார், அந்த குடும்பத்துக்கு எங்க குடும்பத்துக்கு ஆகாது. அது யாரோ நாங்க யாரோ. அது எங்க பாட்டி தான். ஆனா நாங்க இப்ப சண்டை போட்டுட்டோம். சண்டை போட்டது நல்லதா போச்சு. அந்த வீட்டுல எல்லா பையலும் ரவுடி பையில பத்துக்க. மூத்தவன் இல்ல எம்எல்ஏவோட அடியாளு போலீஸ். இல்ல இல்ல, அவன் ரெண்டாவது உள்ளவன். மூத்தது துறை. அந்த அண்ணன் நல்ல அண்ணன் தான். ஆனா என்ன, அந்த அண்ணன் கொஞ்சம் மூணா மூஞ்சிதான். அப்படிதானே டீசை? கொன்னுருவேன். அப்புறம் கபடி ராஜா சொல்லே வேண்டாம். அது யாருக்கிட்டயுமே அந்த அண்ணன் பேசாது. அப்புறம் கடைக்குட்டி ஒருத்தன் இருக்கானே, அத்தி ரவுடி பையன். இது எல்லாம் உனக்கு சொந்தம் பத்தியா? இல்லப்பா, அவியில எனக்கு யாரும் சொந்தம் கிடையாது. தப்பி தவறி தெரிஞ்சும் தெரியாம கூட சொந்தக்காரவின்னு சொல்லிவிடாத, அவ்வளவுதானே சொல்ல முடியும். எட்டி, ஏதாவது திங்கணும் போல இருக்குடி, ஏதாவது திங்கிற தாகமா இருக்குடி, ஏதாவது திம்ப மாட்டி. அதுக்கு துட்டு வேணுமுட்டி. உன்கிட்ட எவ்வளவு இருக்குது? 50 பைசா கூட இல்லட்டி. பூ பிச்சைக்காரி. பூ, நீ எவ்வளவு வச்சிருக்க பிச்சைக்காரி? 2 ரூபா வச்சிருக்க. செப்பா, அப்ப உன்னை விட அவ பணக்காரி தான். இப்ப பாத்து என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லாம போச்சுதே. ஜபா, நான் உனக்கு ஒரு 50 பைசா தரேன், சரியா? நீ என்கிட்ட இப்ப கடனாளி. நான் உன்கிட்ட எல்லாம் வாங்கி திங்கிற அளவுக்கு என்னால ஆகல, மூடிக்கிட்டு போ. ஜபா, நீ இப்ப வேணா அப்படி சொல்லலாம், ஆனா என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட வர்ற மனுஷன் நேரம் வரும் ஜபா, மறந்துடாத. டீசே, நான் சொன்னேன்னு ஒரு எட்டி மிதிய. அவ இப்ப 2 ரூபா வச்சிருக்கா. அவ தான் இப்ப எனக்கு ஏதாவது வாங்கி தரணும். அடுப்பு எதுல போவா? சீ, ஒரு 2 ரூபாய்க்காண்டி நான் சொன்ன வேலை செய்ய மாட்டேக்கா. ஏன்னா என்கிட்ட தான் 2 ரூபா இருக்குது. காசு இருக்கிறவனுக்கு தான் மதிப்பு. நீ வில்லி கேரக்டருக்கு செட்டே ஆக மாட்டேக்கட்டி. நீ நல்ல செட்டாவ பாத்திருக்கியா? டீசை, இவ்வளவு எட்டிட்டு மிதிட்டி. அவ மிதிக்க மாட்டா, ஏன்னா என்கிட்ட 2 ரூபா இருக்குது.
அதுக்கு மருந்து தான் போட்டேன் என்ன இப்படி மூஞ்சி வீங்கி போயிருக்கு.
அடிச்சு விட்டுட்டு மருந்து போடணுமாங்க.
சரி சாரி, அது ஏன் மருந்து போடாம வச்சிருக்க?
அப்பத்தானே இந்த முகத்தை பார்க்க பார்க்க எனக்கு உன் மேல கோபமும் ஆத்திரமும் வரும்.
லூசுத்தனமா பேசாத. சாரி, தெரியாம அடிச்சிட்டேன். ஆஸ்பத்திரி போமா?
டை, மரியாதையா போயிரு, எனக்கு கோவம் வந்துருச்சு. போடா.
சரி வா, ஆஸ்பத்திரி போன. இல்ல மெடிக்கல்ல மருந்து வாங்கி தரட்டா?
ரோட்ட போற நாய்க்கு போடுறா, போட இருமை.
இந்த வாய் மட்டும் இவகிட்ட குறையவே குறையாது. இது இன்ஃபெக்ஷன் ஆயிராமடியே, பழுத்து போயிருக்கு.
செத்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் மருந்து போட மாட்டேன்.
லூசு மாதிரி பேசாதடி, சொன்னா கேளுவா. ஆஸ்பத்திரி போன ஓடியா.
டேய், திரும்ப சொல்றேன், இதனால என் முகமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் மருந்து போட மாட்டேன். இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு உன் மேல கோவம் பத்திக்கிட்டு வரணும்.
வேணா ரெண்டு அடி வேணா அடிச்சுக்க. ஏன்டி இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? சரி வா, ஆஸ்பத்திரிக்கு வாயேன்.
டேய், பொறுக்கி போயிரு சொல்லிட்டேன்.
கோத்த குழப்பாத, சொன்னா கேளு.
போறடா, நீ அடிச்ச மூஞ்ச பாரு.
பாரு, என் மூஞ்சி அழிஞ்சாலும் பரவாயில்ல, சத்தியமா சொல்றேன், இதுக்காவது என் மூஞ்சி அழிஞ்சு போகணும். நல்லா பாரு. பாருடா பாரு, அடிச்சல பாரு. இந்த மூஞ்சி தான் ஆசைப்பட்ட போறடா.
ஏன் இப்படிலாம் பண்ணுத? வா ஆஸ்பத்திரிக்கு போல முடியா?
முடியாது.
ஆனா இவ்வளவு திமிரு இருக்க கூடாதே. வாடி, உன் திமிர பிற நான் வேற மாதிரி அடக்க வேண்டியது இருக்கும், பாத்துக்க.
என்னடா என்னடா மிரட்டி பாக்கேன?
மிரட்டல, உண்மை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா வந்துரு, இல்லைன்னு வச்சுக்க என் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். வா வண்டியில ஏறு, ஆஸ்பத்திரி போலாம்.
டை பொறுக்கி போடா.
கோத்த கலப்பாம வண்டியில ஏறு.
டை போடா.
சத்தியமா சொல்றேன், உன் திமிர வேற வழியில தான் அடக்கணும்னு இருந்துனா அத்தையும் செய்வான் இந்த கபடி ராஜா. பாத்துக்க.
நீ யாருக்கிட்ட பேசிட்டு இருந்தியோ? இல்லையே. இல்ல, அங்க மக்க திரும்பி என்ன வந்துச்சுல, அதான் கேட்டேன். என்கிட்ட 2 ரூபா இருக்கு, ரெண்டு ரூபா இருக்கு. ஏட்டி எழுதப்பட மிட்டாய் எங்க போக மாட்டி? ஓகே, எல்லாரும் அப்படியே என்ன ஃபாலோ பண்ணி வாங்க. 2 ரூபா வச்சிருக்கேன்னு ரொம்ப பீத்தாத டி, முடியல டி. 2 ரூபா 2 ரூபா சும்மா இல்ல, 2 ரூபா வச்சிருக்கேன். நீ என்கிட்ட 2 ரூபா இருக்குன்னு என்ன புகழ்ந்து பேசுறதுனால உனக்கு நாலனா கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். எட்டி அப்ப எனக்கு உனக்கு ஒரு நாலனா, எனக்கு ஒரு 1 ரூபா. போனா போட்டுன்னு பரவாயில்ல, பொறாம பிடிச்சாலும் ஏதோ என் கூட படிச்சிட்டு இருக்கான்னு அந்த ஜபாக்கும் நாலனா கொடுக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்படி ஒண்ணு உங்க திட்டு எனக்கு தேவையில்லை. சந்தோஷம், வெறுப்பேத்தாத டி. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நாலனா எனக்கு மிச்சம். அந்த நாலனா யாருக்கிட்ட வேணும்? எனக்கு டி. இவ ஒரு பணக்கார பிச்சைக்காரிங்க தான் அப்பப்ப நிரூபிச்சுக்கிட்டே இருப்பா. சப்பா 2 ரூபா வச்சுக்கிட்டு இவ பண்ற அலப்பற தாங்க முடியலப்பா. இசை இசை, சரி வா தாத்தா கடைக்கு போவோம். ஓகே, தாத்தா கடைக்கு போறோம், நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்குறோம். எட்டி இந்த வாட்டி நம்ம வயலுக்கு போகும்போது நம்ம பால்வாடில இருந்து சத்துணவு உருண்டை வாங்கிட்டு தான் போகணும். ஓகே, அன்னைக்கு இப்படிதான் மட்டி சத்துணவுல இருந்து உருண்டை வாங்கிட்டு போய் நான் வயக்காட்டுல தின்னேன். என்ன ருசியா இருந்துச்சு தெரியுமா? அப்படியாட்டி நீ யாரில் போனியா? நானும் மீனாவும் தான். 2 உருண்டை கொடுத்தாவல, 2 உருண்டை நல்லா டேஸ்டா இருந்துச்சு. நாங்க பாட்டை தாவணிக்குள்ள போட்டுக்கிட்டு தின்னுக்கிட்டே போனோம். எப்போ என்ன டேஸ்ட் ஐயா எப்போ அந்த சத்துன உருண்டைன்னு அவ்வளவு டேஸ்டா வாட்டி இருக்கும். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? ஏட்டி இவளுக்கு என்னட்டி தெரியும்? அப்படி சொல்லி இவளுக்கு என்ன தெரியும்? அப்பா அது என்ன டேஸ்டா இருக்கும் வச்சிருக்கியா? எப்பா எப்படிதான் திம்பாலுல தெரியலப்பா. ஏட்டி எனக்கு ஒரு நாள் வாங்கிட்டு வரீங்களாட்டி? நான் தின்னதே கிடையாது. உன்ன மாதிரி பணக்காரிக்கெல்லாம் கொடுக்க மாட்டாவ. அப்படிதானே இசை? நமக்கும் கொடுக்க மாட்டாவ. நம்ம தண்ணி எடுத்து வைக்கும், அதனால தாராவ மூடிக்கிட்டு வா. ஓகே வாங்க போவோம். தண்ணி எடுத்து கொடுத்து தான் வாங்கிட்டு வரலாங்க. பின்ன என்ன வாசலியா கொடுப்பாவ? பச்சை பிள்ளைக்கு கொடுக்குற உருண்டை நாங்களே தண்ணி எடுத்து வச்சுட்டு வாங்கிட்டு வரோம். நாங்க உருண்டை மட்டும் இல்ல, பால்வாடியில இருந்து சோத்தை கூட வாங்குவோம். அந்த பால்வாடி சோறு இருக்கு பாரு, பால்வாடி சோறு எப்பா அம்மா, எப்படித்தான் பொங்க அவ்வளவு பிரியாணிலாம் பக்கத்துல நிக்க முடியாது தெரியுமா?
அப்போ நீ பிரியாணி திங்கலன்னு அர்த்தம் மட்டும் எருமை.
யாரு நான் திங்கல. போன வாரம் கூட எங்க அப்பா களக்காட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தாவ, என்ன டேஸ்டா இருந்துச்சு தெரியுமா?
இவளுக்கு எல்லாமே டேஸ்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, திங்கிற பொருள் எல்லாமே எனக்கு டேஸ்ட் தான்.
சத்துணவு ஜோரையே பிரியாணி கூட கம்பேர் பண்ணியிருக்கா. இவளுக்கு எல்லாமே ருசியாக தான் இருக்கும். வாங்கட்டி. ஆஹா, அந்த பயவுலகிட்ட 2 ரூபா இருக்குதே. கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாக்கு ஊறுது. நெல்லிக்காய் இருக்குது, அத்தி இழந்த பழம் மிட்டாய் இருக்குது, நச்சுப்பழம் இருக்குது, அப்பா தேன் மிட்டாய் இருக்குது, கொலா மிட்டாய் இருக்குது, என்னமோ கற்கண்டு இருக்குது, வேற.
எட்டி ஜபா ஜபா, என்னடி ராணி, இனி இப்படித்தான் பதில் வரும்னு எனக்கு முறையே நல்லா தெரியும். எட்டி, எனக்கு கொஞ்சம் நெல்லிக்காய் வேணும். தாத்தா நெல்லிக்காய் எவ்வளவு?
ஆஸ்பத்திரிக்கு வாயா.
நீ இன்னும் போகல?
எங்க போக? உன்னை இந்த நிலைமை விட்டுட்டு எங்க போவ? மனசு கேட்க மாட்டேங்குது, வாடி.
ஒண்ணு தேவையில்லை. நீங்க யாரும் நான் யாரும். நான் செத்தாதான் உங்களுக்கு என்னன்னு கேட்க.
அப்பெல்லாம் சாக விட்டுற மாட்டேன். என் கூட வாழ வேண்டியிருக்கு, என் கூட குடும்பம் நடத்த வேண்டியிருக்கு. ஒரு குட்டியோ பெற்றுக்கிட்டு சந்தோஷமா வாழ வேண்டியிருக்குல்ல, எப்படி விட்டுருவேன்?
கொன்னு சொல்லிட்டேன்.
கொன்னுக்க இந்தா. அதான் ரெண்டு அடியை நான் அடிச்சுக்கன்னு சொல்லிட்டேனே. ஆ வா வா, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வாடியா. யாருமே இல்லாத இடத்துல நாலு மீதி கூட மிதிச்சுக்க வா.
முடியாது, நான் வர மாட்டேன்.
இங்க பாரு, தாங்கிட்டுலாம் இருக்க மாட்டேன், தூக்கிட்டு போயிருவேன்.
மரியாதை இங்க இருந்து போயின்னு சொல்லிட்டேன்.
நீ ஏன் வந்தா நல்லது. ஒரு நான் ஏதாவது வேண்டதில் பார்த்துருவேன் சொல்லிட்டேன்.
உங்களுக்கு எனக்கு என்னன்னு கேட்க.
அதாண்டி நானும் கேட்க, அவனுக்கு மட்டும் நச்சு நச்சுன்னு கொடுத்தா எப்போ கொடுத்தியோ அப்பவுமே.
எனக்கு இறக்கி விடு சொல்லிட்டேன். ஏய், பாத்திர போறாங்க, இறக்கி விடு,
அப்படின்னா நீ ஆஸ்பத்திரிக்கு வரணும்.
இறக்கி விடு. அத்தி பாத்திர பழகலும்.
எடி கல்கோனா வாங்க மாட்டி, கல்கோனா நல்லா இருக்கும்.
இக்கோ பொருளங்க வாங்குவோம், அப்படி இல்லைன்னா மிளகா மிட்டாய் வாங்குவோம், அது நல்லா இருக்கும்.
ஏடி மிளகா மிட்டாய் நல்லாவே இருக்காது டி.
அப்ப ஐஸ் மிட்டாய் வாங்குவோமா? செமையா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
ஏண்டி ப்ளீஸ் டே, பாடா படுத்தாதடி, வா. உன்னை பார்க்க கஷ்டமா இருக்கு, வா. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு உடனே வந்துடலாம், வா. பக்கத்துல ஆஸ்பத்திரி, எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு சீக்கிரம் வா.
மரியாதை
வாயிலே கொடுத்துருவேன், ஒழுங்கா வந்துரு. கண்ணாலே பாக்குறத பாரு, அப்படியே கொல்லுற மாதிரி பாக்குற. இந்த பார்வையிலே நான் அவுட் ஆயிடுவேன். அப்புறம் எங்க உன்னை பார்த்து சண்டை போட? ம், பார்வையிலே கொல்லுற, கண்ணிலே கொடுக்கணும் போல இருக்குடே. உன் கண் அவ்வளோ அழகா இருக்கு. இப்படியே ஒன்னு அள்ளி அணைக்கணும் போல இருக்கு. ம், திரும்பிக்கிட்ட.
மரியாதை இங்க இருந்து போயிருங்க சொல்லிட்டேன்.
சரி, நான் கொஞ்சம் முன்னாடி போய் நிற்கிறேன். ஏதாவது சமாளிச்சுட்டு வா, ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். சீக்கிரம் வா, ரொம்ப நேரத்தை கடத்தாத.
நான் வர மாட்டேன்னு சொல்றேன்ல.
இங்க பாரு, இப்போ உனக்காக தான் அக்கம் பக்கம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த பயமும் இல்லை. நீ ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தா இங்கேருந்து இப்படியே தூக்கிட்டு போயிடுறேன், பாத்துக்க. நான் போய் கொஞ்ச நேரத்துல நீ வரல, இப்போ நான் சொன்னதை செஞ்சிருவேன். என்னை பத்தி தெரியும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வா. ஏன்டி இப்படி பாக்குற? சரி, நான் முன்னாடி போறேன், வா.
நான் வரமாட்டேன், கொன்னுருவேன்.
வரணும், வரலன்னா சொன்னதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பேன். போகிறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. நல்லா இருக்குது, உன்னை இவ்வளோ நெருக்கமா பார்க்கறது நல்லா இருக்கு.
போரிக்கி
குடிச்சிருவேன்.
போரிக்கி.
கோணம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, வெயிட் பண்றேன், சீக்கிரம் வா.
இவ அந்த ஆளுகிட்ட பேசின மாதிரியே இருந்துச்சே. எடி இசை,
என்ன எடி, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் இப்ப வரேன்.
எங்க போற?
இல்ல, கண்ணு பக்கத்துல வலிக்குது, நான் மெடிக்கல்ல போய் கண்ணாயில் வாங்கிட்டு வரேன்.
இததான் அங்க வச்ச சொன்னா, நம்ம நின்னுட்டு வேண்டி மெடிக்கல் இருந்துச்சு, அங்கே வாங்கியிருக்க வேண்டியதானே.
சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
பக்கத்துல வான்னு.
எனக்கு வர தெரியும்.
நீ வரமாட்ட, அதான் நான் தூக்குனேன்.
இந்த குரங்கு சட்டையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க.
சரி சரி, சண்டை போடாத. போமா ஆஸ்பத்திரிக்கு. சரி, ஏறு.
உன் கூட பைக் இல்லையா?
வரவே இங்க 3 கிலோமீட்டர் இருக்குது, வா.
நீ பைக்ல போ, நான் நடந்து வரேன்.
வா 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 வா. ஏன் வண்டியில?
என்னங்க நக்கல் பண்றீங்க?
ஆ, லோக்கல் பண்றாங்க. யாருண்ணா? சரி, முன்னாடி ஏறியா பின்னாடி ஏறியா?
ஊர்க்காரங்க எங்க அம்மா கிட்ட பத்த வைக்கிறதுக்கு. உங்க அம்மா கிட்ட பத்த வைக்கிறதுக்கு.
வீடு என்னடி வீடு? யாரு? அதுக்கு தைரியம் இல்லாம தான் வந்து கூட வந்துருக்கணும். வா யாரு?
நான் வரல, நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துடுறேன். இல்லைன்னா நான் பஸ்ல வரேன், இல்ல ஆட்டோ பிடிச்சி வரேன், போங்க.
ஏதோ ஒரு ஆட்டோல போவாளாம், என்ன நம்பி வரமாட்டாளாம்.
ஏதோ ஒரு ஆட்டோ நம்பி வருவேன், உன்னை நம்பி வர மாட்டேன்.
ஒண்ணு பாத்துக்க, எனக்கு என்ன தப்பா வந்திருக்கா?
எருமை, நான் வரல.
ஒண்ணு இல்லை, வா.
பயமா இருக்கு.
ஏன்?
யாராவது பார்த்தா?
யாராவது பார்த்தா?
பார்த்தா?
சரி, பார்த்தா என்ன? அதான் உனக்கு எனக்கு எதுவும் இல்லைன்னு பரவாயில்ல.
அதான் நம்ம ரெண்டுத்துக்கும் ஒண்ணுமே இல்ல. நீ யாரோ நான் யாருன்னு சொல்லிட்டா. ஜஸ்ட் நம்ம ஊர் பிள்ளை, அவ்வளவுதான். அந்த பாசம் தான், வேற ஒரு பாசமும் இல்லப்பா எனக்கு. அதான் ஆஸ்பத்திரி கூட்டு போலான்னு பார்த்தேன்.
இதையே கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணு.
ஆ சரிங்க மேடம், ஏறுங்க.
இது நம்ம கிங்ஸின் மாதிரிலாம் இருக்குது, நம்ம அக்கா பையன் மாதிரி இருக்குது. இது அவன் தானே? இவன் யார் கூட பேசிக்கிட்டு இருக்கான்? எந்த பிள்ளை இது?
வாயேன் அடியே, இப்படி நின்று பேசிட்டு இருந்தா யாரா பாத்துருவாங்க. டக்குனு வண்டியில ஏறு.
எதுவும் பண்ணக்கூடாது.
அப்பா, உன் பெர்மிஷன் இல்லாம தொட்டுருக்கேன் அடி. இல்ல நான் தொடுவேனா? எனக்கு ஏகப்பட்ட பொறுப்பு இருக்கு, அதுக்கப்புறம் தான் தொடுவேன். ஏறு. ஏன் நேரம் ஆகுது? தூக்கி வச்சு.
என்ன?
அப்பா நேரம் ஆகுது, வண்டியில ஏறுடி. எனக்கு இது போதும், ஏகப்பட்ட வேலை இருக்குது, சீக்கிரம் ஏறு.
யார்?
சரி, பேக்க கொண்டு வச்சுக்கிறேன். பின்னாடி ஏறு, பார்த்து ஏறு.
இவன் கிங்ஸின் தானே? இவன் எப்படி இங்க இந்த ஊருக்கு எப்படி வந்தான்? அக்காட்ட கேட்கணுமே. இவன் எந்த புள்ளியை எடுத்து பார்க்க மாட்டானே? வீட்டுல இருக்க பொம்பளை பிள்ளைகிட்ட பேச மாட்டான், அக்கா தங்கச்சிட்ட பேச மாட்டான். எப்படி இவன் ஏதோ ஒரு பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்? ஏக்கா ஏக்கா மாட்டி அண்ணா, என்ன வெளியில நின்னுட்டு இருக்க? ஏன் உள்ள வேண்டியதுதானே? ஆமா, அம்மையை பார்க்க போனியா? அப்படி அம்மையை தான் பார்க்க போனேன். அம்மா எப்படி இருக்கா? பார்த்துட்டு தான் வாரேன். வர வழியில தான் நம்ம சுந்தர பண்ண போறோம்ல. அங்க எங்க போன? அதான் என் சம்மந்தி மொட்டு இருக்கல்ல, அவ கொஞ்சம் ஊறுகா நாத்தங்க ஊறுகா வேணுமே நீ சொல்லி விட்டுருந்தா. என் புருஷனுக்கு தான் போதுமே, என் தங்கச்சி கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன், என் தங்கச்சி கொண்டு கொடுத்துட்டு வந்துருந்தாவ. சரி போற வழி தானே சுந்தரபுரத்துல போய் நின்று கொடுத்துட்டு வாரேன். அம்மா, கிங்ஸனுக்கு எது பொண்ணுன்னு பாத்திருக்கேன் என்ன? ஆமா, அவன் கேட்ட கேட்புக்கு இவன் பொண்ணு ஒண்ணு தான் கேடு. இன்னும் மூத்த ரெண்டு பேருக்கே முடிக்க காணல. என் மூணாவது பொண்ணுக்கு நான் எதுக்கு முடிக்க போறேன்? என்னன்னு அந்த முரட்டு பையன் ரவுடி பையனுக்குலாம் எவனும் பொண்ணு கொடுக்கவும் மாட்டான். அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத விட சும்மா இருந்துட்டு போயிடலாம். அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, அவன் பொண்டாட்டி கால நம்மள கழுவ வச்சிருவான். அவன் நம்மளே பட்ட பாடு கிடையாது. வேணாம் வேண்டாம், அவனுக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமா? அம்மா அந்த பேச்சே வேண்டாம். அவன் ஊருக்கு மட்டும் நியாயத்தெல்லாம் பேசுவான். இன்னொன்னு அவன் செய்யற வேலை தெரிஞ்சிச்சுன்னா ஒரு பையன் பொண்ணு கொடுக்க மாட்டான். ஏன் பொண்ணு கொடுக்க போறான்? அது என்னக்கா உன் வீட்டுல எல்லா பையனும் அப்படியே போயிருக்கானவ. ஆரம்பிச்சு வச்சதே இந்த கிங்ஸின் தானே. கபடி விளாட போறேன் கபடி விளாட போறேன்னுட்டு ஊர்ல மட்ட வம்பெல்லாம் வேலை கொடுத்து வாங்கினான். இப்ப அரசியல் புள்ளில இருந்து பெரிய பெரிய முதலாளிகள் வரைக்கும் அவன் கைக்குள்ளதான். எவன் கால் எடுக்கணும் எவன் கை எடுக்கணும்னு அந்த மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். பெரிய புள்ளில இருந்து சின்ன புள்ளி வரைக்கும் இவனை கண்டு அவன் பயப்படுதான். அதான் ஊனு சொல்ல விட மாட்டானே, போட்டு முடிச்சுட்டு அணக்காம இருந்ததானே. இப்ப எதுக்கு நீ அவனை பத்தி கேட்டுட்டு கிடக்கா? இல்லக்கா, அவனே மாதிரி தான் இருந்தது. ஏக்கா ஒரு அடிக்கடி ஒரு சோப் சட்டை போடுவோம்லக்கா. என்ன சொல்ல வர நீ? அவனுக்கு பொம்பளைக்கு சவசம் உண்டா? அந்த பையன் அவன் எந்த பொம்பளையும் எடுத்து பார்க்க மாட்டான். அவனுக்கு பொம்பளை எல்லாம் பிடிக்காது. ஏக்கா அவனே மாதிரி தான் இருந்துச்சு. அவனே மாதிரி தான் முடிக்கடி தொப்பி கிப்பியெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தது. ஒரு புள்ளைக்கிட்ட நின்றுட்டு இருந்தானே. வேற எதுக்கா நின்றுட்டு இருப்பானா இருக்கும். சும்மாலாம் எந்த பிள்ளையும் பேச மாட்டான். அவன் எந்த பிள்ளையும் பேசிருக்க மாட்டான். நீ தெரியாம வேற யாரையாவது பார்த்திருப்பியா இருக்கும். ஏக்கா இல்லக்கா, அவன் பைக்குமா எனக்கு தெரியாம இருக்கும். அதான் அந்த எரும மாடு மாதிரி ஒரு பைக் வச்சிருப்பானே, அந்த பைக்கு தான். அதுதான் அந்த பிள்ளை கூட்டிட்டு போனா. என்ன சொல்ற?
ஒரு 5 நிமிஷமா இருக்கும் பேசிட்டு இருந்தான். பிறகு அந்த புள்ள பேக்கு நினைக்க அதை வாங்கி முன்ன வச்சான். அப்ப கூட அவன் மூஞ்சி நான் பார்த்தனே. இருக்காது, வாய்ப்பு இல்ல.
எக்கா அவன் கிங்ஸ் நமக்கு தெரியாதாக்கா? அவன் முக லட்சணமே நமக்கு காட்டி கொடுத்துருமே. ஊர்ல எந்த பையன் லட்சணமா இருக்கான்? தூரத்திலே பார்த்தேன், அழகா இருந்தானே இந்த பையன் நம்ம அக்கா பையனா தான் இருக்கணும் அப்படின்னு கிட்ட வந்து பார்த்தா அவன் தான். ஆனா ஒரு வாலிய புள்ளைய பைக்கில் ஏத்தனா நான் பார்த்தேன்.
வாய்ப்பு இல்லை. அப்படி மட்டும் ஏதாவது இருந்ததே வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தா அதை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
அவனுக்கு பொண்ணு ஏன் கொடுக்க மாட்டானுவே? கொடுப்பானுங்க, பெரிய பெரிய புள்ளிகள் கொடுப்பானுங்க. இவன் எங்கேயும் சக்கா புக்கானுங்க எதுவும் எடுத்துறாம. அவன் எப்பவும் பெரிய லெவல்ல போய்கிட்டு இருக்கான். எப்படியும் அவன் வேலை சம்பந்தப்பட்டவன் பொண்ணு கொடுக்காமல போயிருவான். அது மட்டும் இல்ல, ஆளு பார்க்க அழகு போல இருக்கான், கெட்டிக்கவே மாட்டாளுவே. ஆனா அவன் கூட அந்த புள்ள ஒண்ணு வசதியான பிள்ளை மாதிரி தெரியலையே.
நான் அவனை வச்சு வேற பிள்ளைவனை போட்டு வச்சிருக்கேன். பொண்ணு கொடுங்க நானா.
அவ எவனு பார்த்த நீ? அவ கொண்டே அறுக்க வேண்டியதுதானே நீ? யாரு கிங்ஸ் கிட்ட வச்சு? ஏ அம்மா, அவளதான் சிட்டின்னு கூட பார்க்க மாட்டான், புரட்டி எடுத்துருவான்.
அவ எவனு பாத்தியா அப்படி?
இல்லக்கா, அவ திரும்பியே நின்னு அவ மூஞ்சி நான் பார்க்கல. ஆனா முடி நிறைய இருந்துச்சு பாத்துக்க அந்த பிள்ளைக்கு.
முடி நிறைய இருந்துச்சா?
சரிம்மா, ஒரு டீப் மருந்து ஒன்று எழுதி தரேன், கரெக்டாக முகத்துல போடு. இப்படியா முகத்தை வச்சுட்டு இருப்பாங்க. சரிம்மா, மரக்கதவுல மோதனியா இல்லை இரும்பு கதவுல மோதனியா?
அது
பார்த்தா இரும்புல மோதன மாதிரிலாமா இருக்குது.
பாறாங்கல்லி பாறாங்கல்லி.
சரிம்மா, நான் கொஞ்சம் மருந்து எழுதி தரேன், கரெக்டாக டேப்லெட்டு சாப்பிட்டு இந்த களிம்பும் போடு.
நாளைக்கே கேட்டுருமா?
வலி இன்னைக்கே குறைஞ்சிரும். அந்த காயம் ஆறதுக்கு ஒரு வாரம் ஆகும். அது தழும்புது விழுந்துடக்கூடாது. நீ உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கணும்.
டாக்டர் வேணா ஒரு வாரம் இங்க தங்கி வேணா ரெஸ்ட் எடுக்கட்டுமே, பெட் ரெஸ்ட் எடுக்கட்டுமே, அட்மிட் வேணா பண்ணிடுவோமே.
ஏன் ஏன் இருக்குன்னு கேட்க? இல்ல என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்க. இந்த மூஞ்சிக்கு நான் ஒரு வாரம் இங்க பெட் ரெஸ்ட் எடுக்கணும்.
இல்ல பெரிய காயமா இருக்குன்னு டாக்டர் சொன்னார்ல, அதான் இங்கேயே தங்கி பார்த்துருவோமா?
எப்படி?
இங்கேயே வேணா நம்ம நச்சு இல்லையா, இங்கேயே நம்ம குடும்பம் இல்ல, குடும்பம் நடத்தக்கூடாது இல்ல, இங்கேயே தங்கி நம்ம ரெஸ்ட் எடுத்து எதுனா தப்பு தப்பா அது பத்தியா, இங்கேயே நம்ம ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்ல, இல்ல நீ ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லணும்னு வந்தேன்.
உணரல, உன் மனசுல இருக்கதான் வெளியில வருது.
அப்படி இல்ல, ரெஸ்ட் எடுத்தா நல்லா இருக்கும்ல, இல்ல ஒன்னா கொட்டிக்கிட்டு இல்லடி, நீ பெட்ல ரெஸ்ட் எடுத்தனா உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல வந்தேன்.
என்னது?
டாக்டர் நீங்க அட்மிட் பண்ணிருங்க டாக்டர், ஒன்னும் பிரச்சனை இல்லை, எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க அட்மிட் பண்ணிருங்க டாக்டர்.
என்ன தம்பி,
டாக்டர் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
அப்படி இல்ல, அவர் உன் காயத்தை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு, வேற ஒண்ணும் இல்ல.
எப்படி உன்னால மட்டும் இப்படிலாம் பேச முடியுது?
இதுக்கு ஒரு வாரம் பெட் ரெஸ்டா? அது இல்லைன்னு சொன்னாலும் என்ன புரட்டி எடுப்பானே.
இல்ல டாக்டர், நீங்க அட்மிட் பண்ணிருங்க, அட்மிட் பண்ணாதான் முடியும். ஒரு வாரம் பெட் ரெஸ்ட் எடுக்கட்டும், இல்லைன்னா காயம் ரொம்ப சீரியஸ் ஆயிடக்கூடாது. பெரிய ஆஸ்பத்திரி இல்ல, ஒன்னும் பண்ண முடியாம போயிடும். பரவாயில்ல டாக்டர், நான் பெட் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
கோத்த கலப்பி அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன்.
இல்ல கபடி ராஜா.
ஐயோ டாக்டர் சொல்றது புரியுது, ரொம்ப சீரியஸா இருக்குன்னு சொல்றீங்க, பரவாயில்ல, ஒரு வாரம் 2 வாரம் நாள் எடுத்து போட்டோம், எவ்வளவு ஆனாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். பெரிய ஆஸ்பத்திரி வேற இல்ல, சீரியஸ் ஆயிட்டுனா அது வேற, ஒண்ணும் பண்ண முடியாது. நாளைக்கு ஆபரேஷன் எப்படின்னு போச்சுன்னா பெரிய சங்கடமா போயிடும். வயசுக்குள்ள முகம் தான் ரொம்ப முக்கியம்.
இல்லைன்னா நாளைக்கு கல்யாணம் முடியும் போது ரொம்ப சங்கடமா இருக்கக்கூடாது இல்ல? எனக்கு பிரச்சனை இல்லை, அதான். ஆனா இருந்தாலும் அது கொஞ்சம் சங்கடம் தானே. அழகு முகம், அந்த கண்ணு அழகு, அந்த முகமே அழகு, அது ரொம்ப போயிடக்கூடாது. டாக்டர் 2 வாரம் அட்மிட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
ஏன்டா என்ன பாடுபடுத்துறதுக்குன்னே நீ வருவியாடா? டேய், இது களிம்பு போட்டாலே போயிரும்டா. ஒன்றும் சொல்லி குத்தலடா. நீ அடிச்சு போட்டு கொலை பண்ணவனெல்லாம் தூக்கி போட்டு காப்பாத்துறதுக்குன்னே என்ன வச்சிருக்க பாரு. அதுக்காகவே என்ன டாக்டருக்கு படிக்க வச்சிருக்க பாரு. உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன் உங்களுக்கு ஏன்டா? டேய், களிம்பு போட்டாலே போதும்டா.
என்னது ஆபரேஷன் பண்ணணுமா?
ரைட்டு, போய் பிளானை போட்டுட்டான்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், பெட் ரெஸ்ட் தானே, எடுக்கட்டும், தாராளமா எடுக்கட்டும், ஒரு மாசம் வேணாலும் எடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன சார் தானே ஆபரேஷன் பண்ண முடியுமா? பத்தியா எப்படி
கொன்ன போட்டுற உன்னை ராஸ்கல்.
பாத்தீங்களா டாக்டர், நல்லதுக்கே காலம் இல்ல.
அவன் சொன்னது உன் காதுல விழல, ஒரு களிம்பு போட்டாலே கேட்டுருமா.
அவருக்கு தெரியாது, அவருக்கு உண்மையே தெரியாது.
அவ தான் பெரிய டாக்டர்னு என்ன கூட்டு வந்த.
ஏன்டா
ஸ்பெஷலிஸ்ட் டாக்டருமா, நம்பர் 1 டாக்டர்.
களிம்பு போதும், நம்பர் 1 டாக்டர் தானே, அந்த களிமே போதும், நான் கிளம்புறேன்.
Bed rest.
நீ எதுக்கு பிளான போடுறேன்னு எனக்கு தெரியாதே.
இப்ப தப்பு தப்பா பேசாத, நானும் குடும்ப நடத்துக்குலாம் ஒன்றும் பிளான் போடலன்னா.
ஆ?
பாருங்க டாக்டர், நான் குடும்ப நடத்துறதுக்கு பிளான் போட்ட மாதிரியே பேசுவேன், எப்பவுமே இவளுக்கு என் சந்தேகம் தான்.
ஓ, அதுக்கு தான் நீ பிளான போட்டிருக்கியாடா?
பாருங்க டாக்டர்,
நீ அதுக்கு தானடா பிளான போடுற, நான் சிக்கினதானடா. இப்பமே ஓட்டத்தை பிடிக்க.
டேய், அந்த புள்ள அத்து பிடிங்கிட்டு போயிட்டு.
உங்களையும் டாக்டர் வச்சிருக்கேன் பாருங்க, அப்புறம் இப்படின்னு சீரியஸா இருக்குன்னு சொல்லி ஒரு வாரம் பெட் போடுவீங்களா? ஆளை பாருங்க.
இவன் எந்த பொம்பளை பிள்ளைகிட்டையும் சேர மாட்டானே, எதுக்கு இந்த புள்ளி தூக்கிட்டு வந்திருக்கான்? போதா குறைக்கு வம்பு வேற இழுத்துக்கிட்டு இருக்கான்.
அப்பா டேனியலே, டேனியலே, இல்ல நான் வயலுக்கு போறேன்.
ஆளை பாரு.
எங்க அப்பா வயலுக்கு போயிட்டாங்களா?
தெரியாது.
இல்ல தங்கப்பாண்டி மா கூட போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதான் கேட்டேன்.
நான் பார்க்கல.
ஐயோ, இப்படி சொல்றேன்னு தெரியலையே. அது வந்து
அந்த எம்எல்ஏக்கு இன்னைக்கு வேலை பார்க்க போகல நீ?
நினைச்ச இன்னும் அர்த்தம் கிழிக்காம இருக்காளேன்னு. இந்த புள்ள என்ன அர்த்தம் கிழிச்சாலும் இவ பின்னாடி தான் வர வைக்கிறது காலு. என் வேலை என்ன, என் பதவி என்ன, இவ பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேனே. போகணும்.
சீக்கிரம் போ, எம்எல்ஏக்கு தலை வலியா, தலையமைக்க விடணும்ல.
நக்கலை பத்தியா?
தலையமைக்க விட்டாதான் லஞ்சம் கிடைக்கும். ஆமா, அப்புறம் அந்த நல்ல சிவன் வீட்டுல ஏதோ பிரச்சனையா, அந்த எம்எல்ஏக்கு நிறைய காசு கொடுப்பாரு, வேலை செஞ்சு கொடுத்துருப்போ.
முதல்ல எம்எல்ஏ விட்டு நான் தூரம் வரணும். சரி, என்ன கேவலமா இருக்குதே.
எம்எல்ஏ கைக்குலி.
ஆமா ஆமா, நீங்களும் பதவியில இருந்து எப்படி இருக்கீங்க நானும் பாக்குறேன்.
யூனிஃபார்ம் வேற போட்டிருக்கான், ஒன்றும் பண்ண முடியாது. நாங்களாம் எங்க வந்தாலும் யாருக்கும் அடிமையா வேலை செய்ய மாட்டோம்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
படிச்சு முடிச்சு எம்எல்ஏ அடியா வேலைக்கு போயிருக்க மொத்த புத்திசாலி நீங்க தான்.
ம், thank you.
வெக்கமா இல்ல?
ஆ, உன் மூலமா வாழ்த்து கிடைக்கல, சந்தோஷமா தான் இருக்கு.
திமிரு பிடிச்சவன்.
அழகி.
ஆணவம் பிடிச்சவன்.
பேரழகி.
லஞ்சம் வாங்கும்போது கை கூசாதோ என்னமோ.
அப்படியே அள்ளி அணைச்சு கொஞ்சம் போல இருக்கு.
வெக்கமாவே இருக்காது போலுக்கு. சை.
காலதாமதமாகிக்கிட்டே போகுது. ஆமா, எப்படி தாலி கட்டுன்னு தெரியல, பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா கட்டிடுவேன், சீக்கிரம் தாலி கட்டிடுவேன். உன் பர்மிஷன் எனக்கு தேவையில்லை. கட்டுவேன், சீக்கிரம் தாலி கட்டுவேன். அப்புறமா தான் உன்னை பார்த்து, கண்ணை பார்த்து, உன்னை பார்த்து தான் ஆசை சொல்லணும். உன் தாலியை கட்டி சொந்தமாக்கிக்கிறேன். அப்புறம் என்ன பேச்சு பேசணும் பேசிக்க. ம்? சீக்கிரம் தாலி கட்டுறேன்டி. நீ எனக்கு வேணும். இந்த சேர்ம முடிவு பண்ணிட்டான். நீ எனக்கு வேணும்.
இந்த குரங்கு பையன் மனசுக்குள்ள என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹலோ, வழியில நின்னுட்டு இருக்கீங்க, வழிய விடுங்க, நான் போகணும்.
ம், போ.
பனை மரம் மாதிரி ஒரு பணம் வயித்துல நின்னுகிட்டு இருந்தா எப்படி போறது?
இவனை ஏதாவது பண்ணணுமே. எப்பா குளிராப்பா. ஆஹா, காலத்தாமதம் பண்ணவே மாட்டேன். தாலி கட்டினா தான் முடியும். சொந்தமாக்கிட்டு அப்புறம் ரசிச்சுக்கலாம்.
ஹலோ, வழி விட சொன்னேன்.
போ.
இந்த குறுக்கு புத்தியெல்லாம் உங்களோட விட்டுக்கணும், அது என்கிட்ட நடக்காது.
போக்கலாண்டி. நான் எத்தை மட்டும் இல்ல, வில்ல. நான் நல்லவன்லாம் கிடையாது, கெட்டவன், கேடு கெட்டவன். அதனால எனக்கு நல்ல வேலைலாம் செய்ய மாட்டேன், கேடு கெட்ட வேலை தான் பார்ப்பேன். சீக்கிரம் திமிரு அடுக்கி உன் திமிரு, ஆணவம், அழகு எல்லாத்தையும் எனக்கு சொந்தமாக்கிக்கிறேன். அத்தனை எனக்கு சொந்தமாக்கிக்கிறேன். அப்புறம் என்னடி உன் கால் என்னடி, உன் மடியிலே இருப்பேன்.
இவன் என்னமோ உளறிக்கிட்டு இருக்கான். சீ, வழி விடுங்க.
போ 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 போ. அப்பா, பேரழகிதான். போ போ.